நிறுத்து.
நீயா? அம்மா.
அம்மா,
என்னம்மா இப்படி வெறித்து பார்க்கிறீர்கள்?
அம்மா, எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே. அம்மா, அம்மா, நானா இவனுக்கு தாயார்? தாயார், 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 தாயார். ஆமா, உன் தாயார். நரகா, என் செல்வமே, நினைவுக்கு வருகிறது. நீ பிறந்தபோது உனக்கு மரணமே நேரிடக்கூடாது என்று மகாவிஷ்ணுவை வரம் கேட்டேன். உன் தந்தையான அவரோ அது எப்படி முடியும், பிறந்தோர் இறக்கத்தானே வேண்டும் என்றார். சரி, என் கையால் தவிர மற்ற எவர் கையாலும் உனக்கு மரணம் நேரிடக்கூடாது என்று வரத்தை கேட்டேன். தந்தேன் என்றார் அவர்.
அம்மா, எதற்காக என்னை கொன்றாய் அம்மா? நான் மனமறிய ஒரு தவறும் செய்யவில்லையே.
ஆனால் ஆனால் அந்த வரம் இந்த கதியில் முடியும் என்று நான் கனவில் கூட கருதவில்லையேடா.
அம்மா, சேய் 100 பிழை செய்தாலும் தாய் தள்ளலாமா?
சேயாக இல்லையே, நீ பெரும் பேயாக அல்லவோ காலத்தை கழித்திருக்கிறாய்.
அம்மா, இப்பொழுது என்னை ஒன்றும் கடுமையாக தூஷிக்காதீர்கள். என் உயிர் போய்கொண்டே இருக்கிறது.
நரகா.
அப்பா, என் பாவங்களை மன்னியுங்கள்.
அப்படியே மன்னித்தோம்.
மேலும் ஒரு வரம்.
என்ன?
நான் இறக்கும் இந்த தினத்தை ஒவ்வொரு ஆண்டிலும் உலகங்கள் தீபங்கள் ஏற்றி உங்களையும் அன்னையையும் பூஜித்து ஓர் திருவிழாவாக கொண்டாட வேண்டும். அப்படி கொண்டாடுபவர்கள் அனைவருக்கும் தங்கள் அருள் கிட்ட வேண்டும்.
அவ்வாறே தந்தோம்.